வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ண போகிறோம். சட்டி வச்சாச்சு. சட்டி வந்து சூடு வந்ததும் ஆயில் ஊற்றிக்கலாம். சூடு வரட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நல்லா கொதி வரட்டும். ஆயில் கொதி வந்ததும் நம்ம வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு அது போட்டுக்கலாம். பொரியட்டும். பொரிஞ்சதும் வெண்டைக்காயை போட்டுக்கலாம். வெண்டைக்காயை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அடுத்து வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கணும். அடுத்து வந்து கருவேப்பிலை. நல்லா வந்து வதக்கணும். அடுப்பை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளவளப்பு தன்மை நமக்கு போயிடும். அடுத்து வந்து நம்ம வந்து ரொம்ப ஈஸி தான் வெண்டைக்காய் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள்தூள் வந்து ஒரு அரை, அவ்வளோதான். நல்லா வந்து அடுப்பை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து அது வந்து வேக வேக நம்ம கிண்டி விட்டோம்னா நல்லா அழகாக வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இது வெண்டைக்காய் பொரியலை எடுத்துக்கலாம். அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் நல்லா போகணும். அடுப்பை இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுன்னா வெந்துடும். நம்ம இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டுக்கணும். அதான் வெண்டைக்காய் வந்து நமக்கு வந்து மொறு மொறுன்னு நல்லா வரும். விட்டு இப்படி பரப்பி விட்டு நம்ம மூடி போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து கிண்டி விட வேண்டியதுதான்.
சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் பொரியல். சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.